வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. திவ்ய தேசங்கள் வரிசையில் இன்று நாம் காணப்போவது திவ்ய தேசம் ஐந்து, அன்பில் வடிவழகிய நம்பி பெருமாள் திருக்கோயில் பற்றிய வரலாறும் மற்றும் அதன் தலபுராணமும் ஆகும். இக்கோயில் சுந்தரராஜ பெருமாள் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. இது சோழ நாட்டின் ஐந்தாவது திருத்தலமாகும். இக்கோயில் லால்குடி நகராட்சிக்கு அருகில் கொள்ளிடம் ஆற்றங்கரையோரம் அமைந்துள்ள அன்பில் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள திருத்தலமாகும். இதன் மூலவர் சுந்தரராஜ பெருமாள், தாயார் சுந்தரவல்லி, தீர்த்தம் மண்டூக தீர்த்தம், விமானம் தாரக விமானம். இதன் தலபுராணம் அறிவோமா? சுதாபான ஒரு முனிவர் ஒரு காலத்தில் இத்தலத்தில் வசித்து வந்தார். அவருக்கு நிலத்துக்கடியிலும் நீருக்கடியிலும் தியானம் செய்யும் வல்லமை பெற்றவர். ஒரு சமயம் சுதாபா நீருக்கடியில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அவரை காண துர்வாச முனிவர் அங்கு வந்திருந்தார். துர்வாசர்னா அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். எப்பவுமே முனிவர்லேயே கோபமான முனிவர் யாருன்னா துர்வாச முனிவர் தான். அவரை கவனித்து மரியாதை யாரும் செலுத்தலேன்னு நினச்சிங்க, எல்லாருக்கும் அவர் சாபம் கொடுத்து விடுவார். அவர் ராஜானும் பார்க்க மாட்டார், மனிதர்கள் யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டார், எல்லாருக்கும் சாபம் கொடுத்துடுவார். அதே மாதிரி சுதாபாவும் தியானத்தில் இருக்கிற போது அவரை காண துர்வாச முனிவர் வந்திருந்தார். இவர் தியானத்தில் இருந்ததுனால அவர் அவரால் பார்க்க முடியல. அதனால் தியானம் முடிஞ்சதும் அவரை பார்த்ததும் வணக்கரி வணக்கம் அளித்தார். ஆனால் தான் வந்தபோது தன்னை கவனிக்காததுனால அவருக்கு கோபம் வந்துடுத்து. சுதாமாவை பார்த்து, நீ மண்டூகமாக மாறிடு என்று சாபம் விட்டுட்டார். அவர் சாபத்தை கேட்டதும் பயந்து தன் தவறை உணர்ந்தார் சுதாமா. முனிவரை வணங்கி தன் தவறுக்கு மன்னிப்பு கோரினார். சாப விமோசனம் அளிக்க வேண்டினார். அதற்கு து துர்வாசர், நீ முற்பிறவியில் செய்த பாடங்களே இச்சாபத்திற்கு காரணம். இச்சாப விமோசனம் பெறணும்னா இங்கே இருக்கிற நம்பி ஆண்டவரை வேண்டுமாறு கூறி சென்று விட்டார். அன்று முதல் சுதாமா முனிவர் மண்டுக முனிவர் என்று அழைக்கப்பட்டார். அவர் தவளை வடிவில் இருந்தவாறே நம்பி ஆண்டவரை நோக்கி நீருக்கடியில் அமர்ந்தவாறே சாப விமோசனம் அளிக்க தியானம் செய்தார். இறைவனும் இவரது தியானத்தின் மகிழ்ந்து சுதாமாவிற்கு சாபம் நீங்க அருளினார். அவர் முன் புஜங்க சயனராக சுந்தரராஜ பெருமாளாக காட்சியளித்தார். மற்றும் ஒரு புராண கதையின்படி பிரம்மா தான் தான் உலகத்தில் எல்லாரையும் படைக்கிறோம், அதனால் தன்னை மிஞ்சி அழகானவர் இந்த உலகத்திலே யாரும் இருக்கக்கூடாது அப்படி எண்ணி கர்வமாக இருந்தார். இதை பார்த்த திருமாலுக்கு அவர் கர்வத்தை அடக்கணும்னு தோன்றியது. அவர் மிக அழகிய வடிவில் பூலோகத்தில் சஞ்சரித்தார். இவருடைய அழகினை பார்த்த பிரம்மா தன்னுடைய அழகு ஒன்றுமே இல்லை, அப்போது தன் தவறை உணர்ந்து அவரை வணங்கினார். வந்தவர் அன்பில் அழகிய சுந்தரராஜ பெருமாள் என்பதை உணர்ந்தார். இறைவன் அன்று முதல் வடிவழகிய நம்பி எனவும் அழைக்கப்படுகிறார். இறைவன் பிரம்மாவினை நோக்கி புற அழகினை விட உள்ளத்து அழகே உயர்ந்தது என புரிய வைத்தார். அன்பில் அழகிய வடிவுடன் தோன்றிய பகவான் அன்பில் வடிவழகிய நம்பி எனவும் அழைக்கப்படுகிறார். இக்கோயிலில் ஆண்டாள் நாச்சியார் அமர்ந்த வடிவில் காட்சியளிக்கிறார். இக்கோயில் மிக பழமை வாய்ந்த கோயில். சோழ அரசர்களால் பராமரிக்கப்பட்ட வந்த கோயில். சுந்தர சோழன் என்னும் அரசன் தன் வெற்றி அடையாளமாக நிறைய மானியங்கள் இக்கோயிலுக்கு அளித்துள்ளார். வாழ்க்கையில் வெற்றி பெற, தொழிலில் வெற்றி பெற சுந்தரராஜ பெருமாளை வணங்குவோம். திருமழிசை ஆழ்வார் திவ்ய பிரபந்தத்தில் மங்களாசாசனம் பாடியுள்ளார். நாகத்தனை குடந்தை வைகா திருவவுள் நாகத்தனையரங்கம் பேரன்பில் நாகத்தனை பார் கடல் கிடக்கும் ஆதி நெடுமால் அணைப்பார் கருத்தனாவான். ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினேழு. நான்முகன் திருவந்தாதி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் மூன்றாம் ஆயிரத்தில் உள்ளது. இப்பாடலில் திருமால் பல்வேறு தலங்களில் குறிப்பாக நாகணையில் பள்ளி கொண்டிருக்கும் திருக்கோலத்தினை வணங்கி போற்றுகின்றார்.
இப்பாடலில் குடந்தை குடந்தை கும்பகோணம், வெஃகா, திருவெவ்வுள், திருவரங்கம், பேரன்பில் போன்ற திருத்தலங்களில் திருமால் நாகணையில் பள்ளி கொண்டிருக்கும் காட்சியினை பாடுவதாக விளக்க உரைகள் உள்ளன. இப்பாடல் திருமாலை வணங்கும் அடியவர்கள் உள்ளத்தில் அவர் எப்போதும் இருப்பதாக குறிப்பிடுகிறது. உலகில் உள்ளோரை அன்புடன் காக்கும் திருமால் வடிவழகிய நம்பி என அழைக்கப்படுகிறார். பூவுலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் அன்புடன் கவனித்துக் கொள்வதினால் அன்பில் வடிவழகிய நம்பி என்றும் அழைக்கப்படுகிறார். சுந்தர சோழன் வெற்றி அடையாளமாக நிறைய மானியங்கள் இக்கோயிலுக்கு அளித்துள்ளார். வாழ்க்கையில் வெற்றி பெற, தொழிலில் வெற்றி பெற சுந்தரராஜ பெருமாளை வணங்குவோம். மீண்டும் சந்திப்போம். திவ்ய தேசம் ஆறு, கோயிலடி அப்பக்குடத்தான் இந்திராதேவி கோயில், திருப்பேர் நகர், கோவிலடியில் அமைந்துள்ள பெருமாளை பற்றி அறிவோம். வணக்கம்.